இதை தட்டி கழிப்பதற்காக, மக்களுடைய பிரச்சனையை மூடி மறைப்பதற்காக இன்றைக்கு விக்கிரவாண்டி தேர்தல் வந்திருக்குது. அங்க வன்னியர் பெருமக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதி, வாக்குகளை பெறுவதற்காக அவசர அவசரமாக இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு எடுக்க வேண்டும் என்று தீர்மானத்தை கொண்டார். இதை விட அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு என்னங்க இருக்குது? இதை விட மக்கள் பிரச்சனை என்ன இருக்குது? இப்ப என்ன செய்யறாங்க? ஒரு நாளைக்கு அஞ்சு மானிய கோரிக்கை கொண்டாரு. வேடிக்கையா இருக்குது. எந்த சட்டமன்றத்திலையும் நடைபெறாத நிகழ்வு தமிழக சட்டமன்றத்தில் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இருக்க அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்குது. வெட்கக்கேடான விஷயம். தேர்தல் நேரத்தில் என்ன சொன்னாங்க? தேர்தல் அறிக்கையில் என்ன குறிப்பிட்டாங்க? திராவிட முன்னேற்ற தேர்தல் அறிக்கையில வருஷத்துக்கு நூறு நாள் சட்டமன்றம் நடைபெறும் என்று சொன்னாங்க. ஐந்து ஆண்டுகள் நிறைவேற்றால் கூட நூறு நாள் வராது. அப்படிப்பட்ட அரசுதான் திராவிட மாடல் அரசு. விதியினார் நேத்து அந்த விதியின்படி நான் கொடுத்தா அதுக்கு ஒரு விதியை கண்டுபிடிச்சு இதை நிராகரிக்கிறாங்க. அப்படிலாம் என்ற நாங்கள் பேசுவதை தடுக்கிறார். ஐம்பத்தி ஆறு விதியில் இருக்குல்ல, அனுமதிக்கு வேணும் தானே? இல்லை மடியில கணம் இல்லை, வழியில பயம் இல்லைல்ல, ஏன் அஞ்சுக்கிறாங்க? இந்த ஜீவோ ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்குன்னு சொல்றாங்களே, ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று நாங்கள் அரசாணை வெளியிட்டு அந்த பணியில துவங்கியிருக்கிறோம். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து மரணம் அடைந்தவருடைய எண்ணிக்கை அறுபதாக அதிகரித்து விட்டது. நாள்தோறும் மரணத்தினுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. சிகிச்சை பெறுடைய எண்ணிக்கை நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர் இருக்கின்றார்கள். பல பேருக்கு கண்ணு தெரியவில்லை, பார்வை இழப்பு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இதை விட முக்கியமான பிரச்சனை என்ன இருக்குது? இதை கூட மக்களுடைய பிரச்சனை, மக்களுடைய உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பிரச்சனையை சட்டமன்றத்திலே விதியின் கீழ் நாங்கள் எழுப்பதற்கு அனுமதி கொடுக்க மறுக்கின்றார்கள். வலுக்கட்டாயமாக எங்களை வெளியேற்றிருக்கின்றார்கள். இது வேதனையும் வருத்தத்தையும் அளிக்கின்றது. இந்த அரசு மக்களுக்கு நன்மை செய்யவில்லை, மக்களுடைய பிரச்சனை அணுக முடிய அணுகவில்லை, எதிர்கட்சியில் ஒடுக்கத்தான் பார்க்கின்றது. இன்றைக்கு நாடே பதறி போயிருக்கின்றது, நெஞ்சம் பதறுகிறது. இன்றைக்கு பல பேர் இறந்து குடும்பம் அனாதியாக நடுத்தருவிலே நிற்கின்றது. பல பேர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பிரச்சனையை கூட இந்த அவையிலே எடுத்து விவாதிக்கவில்லை என்றால் சட்டமன்றத்துக்கு வந்து என்ன பிரயோஜனம்? தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் எப்படி பாடுபட முடியும்? சபாநாயகர் நடுநிலையோடு நடக்கல, அவர் அரசியல் பேச முற்பட்டுட்டார். அவர் அந்த ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு இப்படிப்பட்ட கருத்துக்களை சொல்வது வேதனை அளிக்கின்றது. ஒரு சட்டப்பேரவை தலைவர் அந்த ஆசனத்தில் அமர்ந்து கொண்டால் நடுநிலையோடு செயல்பட வேண்டும். இதற்கு அதுக்கு என்ன இருக்குது? மொட்டை தலைக்கு முளை முழங்காலுக்கு முடிச்சு போடுற மாதிரி இருக்கு. இந்த பிரச்சனை வேற, அந்த பிரச்சனை வேற. எதை இணைத்து பேசுவது சட்டப்பேரவை தலைவருக்கு அழகல்ல. சட்டப்பேரவை தலைவர் சட்டமன்றத்தை தான் நடத்த வேணும். அரசியல் பேசுவதற்கு அந்த ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு ஆசனம் அரசியல் பேசுவது முறையல்ல. அரசியல் பேசணும்னா அந்த சட்டப்பேரவை தலைவருடைய ராஜினாமா செய்துட்டு வந்து வெளியில் வந்து அரசியல் பேசலாம். ஆனால் அந்த ஆசனத்தில் அமர்ந்துட்டு இருக்கும் பொழுது அரசியல் பேசுவது வருத்தம் அளிக்கிறது. நடுநிலையோடு ஒரு சட்டப்பேரவை தலைவர் நடந்து கொள்ள வேண்டும். அதற்கு நான் பதில் சொல்றேன். நல்லா எண்ணி பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று பல்வேறு ஜாதி அமைப்பைச் சேர்ந்த தலைவர்கள் என்னிடத்திலே கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கையின் அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு நல்லா ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று இதற்கு அரசாணை நாங்கள் வெளியிட்டோம். அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படும் என்ற அரசாணை வெளியிடப்பட்டு அதற்கு உண்டான பூர்வாங்க பணிகள் அதனை அத்தனையும் தொடர்ந்தது. அதற்காக ஒரு ஓய்வு பெற்ற நீதியரசர் மரியாதைக்குரிய ஏ குலசேகரன் அவர்களை நாங்கள் நியமித்தோம். அவர் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டு அதற்கு தேவையான அலுவலகங்கள், அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு ஆறு மாதத்திற்குள் தமிழ்நாடு எங்கும் சென்று இந்த குழு ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து அரசிற்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று காலம் நிர்ணயிக்கப்பட்டது. பிறகு ஆட்சி மாற்றம் வந்தது. ஆட்சி மாற்றத்திற்கு பின் பிறகு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்து அந்த காலக்கெடுவை நீடிக்கவில்லை, காலாவதி ஆகிவிட்டது. ஆகவே இதையெல்லாம் வேண்டுமென்று திட்டமிட்டு இன்றைய சபாநாயகர் தெரிவிப்பது உண்மையிலேயே வருத்தம் அளிக்கின்றது. ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு பல்வேறு தலைவர்கள் வைத்த கோரிக்கையை ஏற்று ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு உத்தரவு போட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். பணிகளை துவக்கியது அதிமுக அரசாங்கம். ஆனால் அதற்கு பிறந்து வந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு, திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம் கால கால ஆறு மாதத்துக்குள் முடிகின்ற போது, அந்த காலம் ஆறு மாத காலம் முடிகின்ற பொழுது அதை கால நீடிப்பு செய்திருந்தால் அது தொடர்ந்து இருக்கும். அதை நீடிப்பை செய்யாதது திமுக. நடிக்கிறாங்க. இன்றைக்கு கூட என்ன சொல்றாங்க? மாநில அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு சொல்லல, மத்தியில ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணும், அதுக்காகத்தான் அந்த தீர்மானத்தை கொண்டாடுறாங்க. மாநில அரசுக்கு முழு அதிகாரம் இருக்கின்றது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு செய்வதற்கு மாநில அரசுக்கு முழு அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரத்தின் அடிப்படையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பதற்கு அரசாணை வெளியிட்டு அனைத்து பூர்வாங்க பணிகளும் நடைமுறைக்கு கொண்டு வந்தோம். இதை தட்டி கழிப்பதற்காக, மக்களுடைய பிரச்சனையை மூடி மறைப்பதற்காக இன்றைக்கு விக்கிரவாண்டி தேர்தல் வந்துட்டது. அங்க வன்னியர் பெருமக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதி, வாக்குகளை பெறுவதற்காக அவசர அவசரமாக இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு எடுக்க வேண்டும் என்று தீர்மானத்தை கொண்டாடுறார். ஓட்டுகளை பெறுவதற்கு தான் கொண்டாடுறா ஒழிய, இன்றைக்கு சமுதாய மக்கள் பல்வேறு ஜாதி அமைப்புகள் அவருடைய கோரிக்கையை ஏற்று அவர் கொண்டு வரவில்லை. நடைபெறுகின்ற விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலுக்காகத்தான் இதையே கொண்டார. அண்ணா திமுக அப்படி அல்ல. ஏற்கனவே பல்வேறு ஜாதி அமைப்புகள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அண்ணா திமுக ஜாதி அண்ணா திமுக அரசு ஜாதி வாரி கணக்கெடுப்பு செய்வதற்கு உத்தரவு பிறப்பித்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் முழுக்க முழுக்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு மாநில அரசுக்கு உரிமை இருக்கின்றது. ஒரு துயரமான சம்பவம் நடக்கும்போது அதை கருப்பு சட்டையின் மூலம் தான் வெளிப்படுத்துவோம். ஏன் இவையெல்லாம் கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு ஊர்வலமாக போகலையா? போனாங்களா இல்லையா? என்னுடைய தலைவர் இருந்த போதெல்லாம் கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு போனாங்களே. நாட்டு மக்களுக்கு ஒரு தலைவர் தான் இறப்பு தான் கண்ணுக்கு தெரியுது. சாதாரண மக்கள் இறந்தது கண்ணுக்கு தெரியல. இவர்கள் தலைவர்கள் இருந்தா கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு போவாங்க ஊர்வலமா. ஆனா நாட்டில் இருக்கின்ற மக்கள் இவருக்கு வாக்களித்து இவர்களை ஆட்சியில் அமர வைத்தார்களே, அந்த மக்கள் இறந்தா கவலைப்படுதில்ல, அதை கொச்சப்படுத்தி பேசுறாங்கல்ல. இவரெல்லாம் மக்கள் தகுந்த நேரத்தில் தகுந்த தண்டனை கொடுப்பார். அவருடைய துயரத்தில் நாங்கள் பங்கு கொள்கிறோம். இறந்தவர்கள் துயரத்தில் நாங்கள் பங்கு பங்கு கொள்கிறோம். இந்த இறப்புக்கு கூட அரசியல் ஆதாயம் தேடுகின்ற ஒரே கட்சி திமுக கட்சி. இதை விட அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு என்னங்க இருக்குது? இதை விட மக்கள் பிரச்சனை என்ன இருக்குது? இப்ப என்ன செய்யறாங்க? ஒரு நாளைக்கு அஞ்சு மானிய கோரிக்கை கொண்டாடுறாங்க. வேடிக்கையா இருக்குது. எந்த சட்டமன்றத்திலையும் நடைபெறாத நிகழ்வு தமிழக சட்டமன்றத்தில் திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இருக்க அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்குது. வெட்கக்கேடான விஷயம். ஒரே நாளைக்கு அஞ்சு மானிய கோரிக்கை எப்படி நிறைவேற்ற முடியும்? எப்படி பேச முடியும்? ஆக ஏதாவது ஒரு மானிய கோரிக்கை நடத்தி முடிக்க வேணும். சம்பிரதாயத்துக்கு நடத்துறாங்க. இல்லைன்னா சட்டமன்றமா நடத்துறாங்க. தேர்தல் நேரத்தில் என்ன சொன்னாங்க? தேர்தல் அறிக்கையில் என்ன குறிப்பிட்டாங்க? திராவிட முன்னேற்ற தேர்தல் அறிக்கையில் வருஷத்துக்கு நூறு நாள் சட்டமன்றம் நடைபெறும் சொன்னாங்க. வருடத்திற்கு நூறு நாட்கள் சட்டமன்ற நிகழ்வு நடைபெறும் சொன்னாங்க. இப்போ அஞ்சு வருஷம் ஆனா கூட நூறு நாள் வராது. ஐந்து ஆண்டுகள் நிறைவேற்றால் கூட நூறு நாள் வராது. அப்படிப்பட்ட அரசுதான் திராவிட மாடல் அரசு. அது எப்படி எங்களுக்கு தெரியும்? நாங்கள் ஆளுநர்கிட்ட கொடுத்துருக்குறோம். ஆளுநர்கள் இதை ஆழமாக ஆய்வு செய்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். உண்மை குற்றவாளிகள் தப்பிவிடக்கூடாது. மாநில அரசாங்கம் விசாரிக்கப்பட்டால் உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று ஆதாரத்துடன் அவருக்கு மனு அளித்திருக்கிறார். அதாவது அவர் ஆர்டர் போடுறதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் இது கிடையாது. ஏன்னா அவர் நடுநிலையோடய நடந்துக்கிறாரு. அவர் அரசியலில் பேசிட்டு இருக்காரு. ஆசனில் வந்துட்டு அரசியலில் பேசுறாரு. சபாநாயகர் மாதிரி இருப்பதா எங்களுக்கு தெரியல. அவரை மதிக்கிறோம், அந்த இருக்கையை மதிக்கிறோம், அந்த ஆசனத்தில் அமர்ந்த சபாநாயகரை மதிக்கிறோம். ஆனால் சபாநாயகர் அதற்கு தகுந்தார்கள் நடந்து கொண்டார். அதில் வந்துட்டு அரசியல் பேசிட்டு இருக்கார். நாட்டு மக்கள் அதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவர் என்னமோ நினைக்கிறாங்க, என்னமோ ஆட்சி இருந்தால் சர்வாதிகாரி மாதிரி நினைக்கிறாங்க. இது தப்பு. மக்களுக்கு எப்பொழுது பிரச்சனை வருகிறதோ அந்த பிரச்சனையை தீர்க்கின்றதோ ஒரு நல்ல அரசாங்கம். மக்களுக்கு பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது அந்த பிரச்சனையை தீர்வு காண்பதற்காக சரியான முறையிலே அணுகி சட்டமன்றத்திலே அதை கொண்டு வருவதுதான் எதிர்க்கட்சியுடைய பிரதான எதிர்க்கட்சியுடைய கடமை. அதை நாங்கள் நிறைவேற்றிட்டு இருக்கோம். இதுதான் ஆரம்பத்திலிருந்து எங்களுக்கு கொடுக்கவே இல்லையே. இவ்வளோ திட்டம் போட்டு செய்கிறாங்களே. இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்திற்கு எங்க முழு சுதந்திரம் கொடுத்து விசாரணை பண்ணாங்க? அது மட்டும் இல்ல, நாங்கள் பேசுவதற்கு எங்க அனுமதி கொடுத்தாங்க? ஐந்து ஆண்டு ஐந்து நாட்களாக தொடர்ந்து போராடி வரோம்ல. இதை எப்படியாவது தவிர்க்க வேண்டும். அதற்காகத்தான் இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. விதியினார் நேத்து அந்த விதியின்படி நான் கொடுத்தா அதுக்கு ஒரு விதியை கண்டுபிடிச்சு இதை நிராகரிக்கிறாங்க. அப்படிலாம் என்ற நாங்கள் பேசுவதை தடுக்கிறார்கள். அவையில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் குடித்து மரணம் அடைந்தவருடைய பிரச்சனை குறித்து பிரதான எதிர்க்கட்சி அதிமுக பேசுவதை தவிர்க்கிறார்கள். ஐம்பத்தி ஆறு விதியில் இருக்குல்ல, அனுமதிக்கு வேணும் தானே? இல்லை மடியில் கணம் இல்லை, வழியில் பயம் இல்லைல்ல, ஏன் அஞ்சுக்கிறாங்க? ஏன் அனுமதி கொடுங்க? ஏன்னா அனுமதி கொடுத்தா நான் பேசுகிறோம், அதுக்கு பதில் சொல்லுங்க. அது மட்டும் இல்லை, நேற்றைய தினம் கேள்வி நேரத்தின் போது பேசக்கூடாதுன்னு சொல்றீங்க. ரைட், கேள்வி நேரத்தின் போது எங்களை வெளியேற்றிட்டு முதலமைச்சர் எப்படி பதினஞ்சு நிமிஷம் அதுக்கு விளக்கம் கொடுக்கலாம்? ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதி, எதிர்கட்சிக்கு ஒரு நீதியா? எல்லாத்துக்கும் பொதுவான விதி தான். சட்டமன்றத்தில் இருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர் அனைவருக்கும் பொதுவான நிதி மரபு தான் கடைபிடிக்க வேண்டும். ஆனால் எதிர்கட்சிக்கு ஒரு நீதி, ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதி. நேற்றைய தினம் முதலமைச்சர் பதினஞ்சு நிமிஷம் இதுக்கு பற்றி விளக்கம் கொடுக்கிறார் கேள்வி நேரத்தின் போது. அப்ப இந்த விதி எங்க பின்பற்றினாங்க? எந்த மரபை எங்க பின்பற்றினாங்க? சிந்திச்சு பாருங்க. ஆக இதை வேண்டுமென்று திட்டமிட்டு நாங்கள் வெளியேறிய பிறகு அதை பற்றி பேசுவது. நாங்கள் அவையில் உள்ளே இருந்து கொண்டு விதியின் அடிப்படையில் பேசுவதற்கு வாய்ப்பு கேட்டால் மறுக்கிறாங்க, பதில் சொல்ல மறுக்கிறாங்க. இதுதான் நடக்கிற உண்மை. எங்களை பொறுத்த வரைக்கும் நாட்டு மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அவருடைய குரலை எதிர்க்கட்சி என்ற முறையில் நாங்கள் எழுப்புகிறோம். எங்களுடைய குரல் வழியை இந்த அரசு நெருக்கின்றது. ஒரு ஜனநாயக படுகொலையை இப்பொழுது பார்க்கப்படுகிறது. மிகுந்த வேதனையோடு சொல்றேன். ஆக மக்களுடைய பிரச்சனையை அணுகாத அரசு நிலைத்ததாக வரலாறு கிடையாது என்பதை தெரிவிக்கிறேன். இந்த ஜீவோ ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்குன்னு சொல்றாங்களே, ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று நாங்கள் அரசாணை வெளியிட்டு அந்த பணியில துவங்கியிருக்கிறோம். அதோட இதற்கு ஓய்வு பெற்ற நீதிபதி குலசேகரன் அவர்கள் தலைமையில இது அமைக்கப்பட்டது. இது G O G O number M S number தொண்ணூத்தி ஒன்பது, அதாவது வருஷம் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று இது ஜிஓ போட்டாச்சு. ஏற்கனவே இந்த பணியை நாங்கள் துவங்கிட்டோம்.